Elon Musk-இற்கு சொந்தமான எலக்ட்ரிக் கார் உற்பத்தி நிறுவனம் தான் Tesla. எலக்ட்ரிக் கார் உற்பத்தி மற்றும் விற்பனையில் கொடிகட்டி பறந்த Tesla நிறுவனம் அண்மை காலமாக சரிவை சந்தித்து வருகிறது. குறிப்பாக Tesla தன்னுடைய பிரதான சந்தைகளான ஐரோப்பா மற்றும் சீனாவை இழந்து வருகிறது. சீனாவில் Tesla வுக்கு போட்டியாக தொடங்கப்பட்ட BYD நிறுவனம் மற்றும் பல்வேறு நிறுவனங்களும் எலக்ட்ரிக் கார் உற்பத்திக்கு மாறி இருப்பதால் சர்வதேச அளவில் Tesla கார்களுக்கு போட்டி அதிகரித்து விட்டது. குறிப்பாக சீனாவின் BYD நிறுவனம் எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஆதிக்கம் செலுத்தும் நிறுவனமாக மாறியிருக்கிறது. உலகம் முழுவதும் தன்னுடைய விற்பனையை விரிவாக்கம் செய்து வருகிறது. இந்த நிலையில் Tesla நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி பொறுப்பில் இருந்து Elon Musk விலக வேண்டும் என முதலீட்டாளர்கள் குரல் கொடுக்க தொடங்கியுள்ளனர். Elon Musk Tesla மட்டுமல்லாமல் X, SpaceX, XAI உள்ளிட்ட நிறுவனங்களையும் கவனித்து வருகிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump இவருக்கு அரசிலும் பல்வேறு பொறுப்புகளை வழங்கியுள்ளார். குறிப்பாக அரசின் செயல்திறனை மேம்படுத்தவும் செலவுகளை குறைக்கவும் உருவாக்கப்பட்ட அரசு செயல்திறன் துறைக்கு Elon Musk தான் தலைமை வகிக்கிறார். இதுபோன்ற பணிகள் காரணமாக எலான் மஸ்கால் Tesla நிறுவனத்தின் மீது கவனம் செலுத்த முடியவில்லை என முதலீட்டாளர்கள் குற்றம் சாட்ட தொடங்கியுள்ளனர். இதனால் Tesla நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி பதவியில் இருந்து அவர் விலக வேண்டும் என கூறி வருகின்றனர். பல்வேறு நிறுவனங்களுக்கு தலைமை பொறுப்பு மற்றும் அரசின் பணிகளிலும் பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பதால் இவரால் முன்பை போல முழுமையாக Tesla நிறுவனத்தை கவனித்துக் கொள்ள முடியவில்லை என முதலீட்டாளர்கள் கூறுகின்றனர். உலகம் முழுவதும் Tesla எலக்ட்ரிக் கார்கள் விற்பனை சரிந்து விட்டது. Tesla நிறுவனத்தின் சந்தை மூலதனமும் சரிந்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த நிறுவனத்தை சரியாக வழிநடத்தும் ஒரு தலைவர் தேவை என முதலீட்டாளர்கள் கூறுகின்றனர். இந்த சவால் மிகுந்த காலகட்டத்தில் Tesla நிறுவனத்தை சரியாக வழிநடத்துவதற்கு Elon Musk-ஆல் முடியவில்லை என்றும் மற்ற பணிகள் அவரை Tesla மீது கவனம் செலுத்த முடியாமல் வைத்திருக்கின்றன என்றும் முதலீட்டாளர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். Tesla நிறுவனத்தின் முதலீட்டாளர் ராஸ் கெர்பர் நிறுவன தலைமை செயல் அதிகாரி பொறுப்பில் இருந்து Elon Musk பதவி விலக வேண்டும் என்று, புதிதாக அந்த பதவிக்கு வேறு ஒருவரை நியமிக்க வேண்டும் என்று கூறுகிறார். நிறுவனத்தின் முதலீட்டாளர்கள் பலரும் இதே கருத்தை முன்வைப்பதாக அவர் பேட்டி ஒன்றில் தெரிவித்தார். தற்போது பல்வேறு பணிகள் இருப்பதால் Tesla குறித்து Elon Musk கவலைப்படுவதே இல்லை என்று அவர் கூறியுள்ளார். மற்ற பணிகளை விடுத்து முழுவதுமாக Tesla வில் கவனம் செலுத்த வேண்டும் அல்லது வேறு ஒருவரை இந்த பணிக்கு நியமனம் செய்ய வேண்டும். இந்த இரண்டும் நடக்கவில்லை என்றால் Tesla நிறுவனம் மிகப்பெரிய வீழ்ச்சியடையும் என அவர் கூறியுள்ளார். பல்வேறு முதலீட்டாளர்களும் Tesla நிறுவனம் தற்போது சரிவடைந்து வருவதால் கணிசமான அளவு பங்குகளை விற்பனை செய்ய தொடங்கிவிட்டதாகவும் அவர் கூறுகிறார். டிசம்பர் மாதத்தில் இருந்து Tesla நிறுவனத்தின் சந்தை மதிப்பு 800 மில்லியன் டாலர்கள் வரை குறைந்திருக்கிறது. Tesla நிறுவனத்தின் பங்கு மதிப்பும் தொடர்ந்து சரிவு பாதையிலேயே இருந்து வருகிறது. கடந்த ஒரு மாத காலத்தில் மட்டும் Tesla பங்கு மதிப்பு 24% வரை சரிந்திருப்பதாக முதலீட்டாளர்கள் கூறுகின்றனர். சர்வதேச அளவில் மேற்கத்திய நாடுகளிலெல்லாம் எலக்ட்ரிக் வாகனங்கள் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. மக்கள் பெட்ரோல் டீசல் கார்களுக்கு மாறாக எலக்ட்ரிக் கார்களுக்கு மாறி வரக்கூடிய இந்த சூழலில் சந்தையை கைப்பற்ற முடியாமல் Tesla நிறுவனம் திணறுவதாக முதலீட்டாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஏனெனில் சீனாவைச் சேர்ந்த நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு குறைந்த விலையில் வாகனங்களை விற்பனை செய்து வருகின்றன. இதன் காரணமாகவே Tesla நிறுவனத்தின் சந்தை மதிப்பும் விற்பனையும் குறைகிறது என்கின்றனர். சீன நிறுவனங்களுடன் போட்டி போட வேண்டிய கட்டாயத்தில் Tesla நிறுவனம் இருக்கிறது என கூறும் முதலீட்டாளர்கள் Elon Musk-இன் சில செயல்பாடுகள் காரணமாக Tesla நிறுவனத்தின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதாக கூறுகின்றனர். ஐரோப்பிய சந்தையில் Tesla நிறுவனத்தின் எலக்ட்ரிக் கார்கள் விற்பனை கடந்த 2 மாதங்களில் 45% சரிவடைந்திருக்கிறதாம். ஆனால் ஐரோப்பிய எலக்ட்ரிக் வாகன விற்பனை 31% வளர்ச்சியடைந்திருக்கிறது. அதில் Tesla நிறுவன கார்களின் விற்பனை 45% சரிவடைந்திருக்கிறது. அதாவது தன்னுடைய பிரதான சந்தையான ஐரோப்பாவை Tesla இழந்துவிட்டது என கூறுகின்றனர். பிரிட்டனில் Tesla நிறுவன கார்கள் 2025ஆம் ஆண்டு தொடங்கியதிலிருந்து தற்போது வரை 25,852 வாகனங்களை விற்பனை செய்திருக்கிறது. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 46,000 வாகனங்களை விற்பனை செய்திருந்தது. Tesla நிறுவன கார்களுக்கு மாற்றாக மக்கள் பலரும் வோக்ஸ்வாகன் மற்றும் சீனாவின் BYD நிறுவன கார்களை வாங்குவதற்கு ஆர்வம் காட்டுவதே இதற்கு காரணம் என சொல்லப்படுகிறது. 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் சர்வதேச அளவில் விற்பனை செய்யப்பட்ட எலக்ட்ரிக் கார்களில் Tesla 20%ஆகவும் BYD 15%ஆகவும் இருந்தது. இதுவே இரண்டாவது காலாண்டில் இரண்டு நிறுவனங்களுமே சமமாக 17% கார்களை விற்பனை செய்திருந்தன. நான்காவது காலாண்டில் Tesla நிறுவன கார்களின் விற்பனை 14%ஆகவும் BYD நிறுவனத்தின் கார்கள் விற்பனை 16%ஆகவும் அதிகரித்துள்ளது. இந்த சூழலில்தான் Tesla நிறுவனம் இந்திய சந்தைக்குள் கால் பதிக்க இருக்கிறது. இருந்தாலும் இந்தியாவில் Tesla நிறுவனத்தின் கார்கள் விலை அதிகமாக இருப்பதால் உடனடியாக அதன் விற்பனை சூடுபிடிக்காது என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் அடிப்படை மாடல் காரை இந்தியாவில் 40 லட்சம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படும் என சொல்லப்படுகிறது.